Welcome to Padma's video. இன்னைக்கு நம்ம pulangal arisi murruku தான் பார்க்க போகிறோம். இட்லி அரிசியில் செய்கிற murruku ஈஸியாக செஞ்சிடலாம். மிக்சி ஜாரில் அரைச்சி டக்குன்னு டீ டைமில் செஞ்சிட முடியும். ஒரு 200 கிராம் ஒரு ஆளாக்கு அரிசி எடுத்து வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ நம்ம pulangal arisi murruku செய்யறதுக்கு அரிசி எடுத்துக்கணும். pulangal அரிசி எடுத்துக்கணும், அதாவது இட்லி அரிசி எடுத்துக்கணும். ஒரு ஆளாக்கு 200 கிராம். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் ஊற வைக்கணும். நான் வந்து kara murruku செய்ய போறேன், அதனால மிளகா போடுறேன். உங்களுக்கு காரம் தேவையில்லைன்னா நீங்க போட வேண்டாம். நான் 5 மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க கூட குறைச்சல் போட்டுக்கலாம். இதை நான் தண்ணி ஊற்றி 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு மிக்சி ஜாரில் அரைக்க போகிறேன். நிறைய செய்கிறதா இருந்தால் நம்ம கிரைண்டரில் அரைச்சிக்கலாம். இப்போ இதை கழுவிட்டு மிக்சி ஜாரில் அரைக்கணும். ஆனால் மிக்சி ஜாரில் அரைக்கும் போது தண்ணி வந்து நிதானமாக ஊற்றணும், நிறைய ஊற்றிடக்கூடாது. தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணும். கெட்டியாக அரைக்கணும். சுற்றி அரிசிலாம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து விட்டு அரைக்கணும். அரிசி இருந்துச்சுன்னா murruku செய்யும் போது வெடிக்கும். அதனால அந்த மிக்சி ஜாரில் சுற்றி எடுத்து எடுத்து விட்டு நீங்கள் பக்குவமாக அரைச்சிக்கோங்க, கொஞ்சம் கெட்டியாக. இப்போ நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நான் அரைச்சிட்றேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் டேஸ்ட் பண்ணிட்டு நம்ம தேவைப்படுற அளவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு மையா அரைக்கணும். எவ்வளோ உங்களால் மையா அரைக்க முடியுமோ அவ்வளோக்கு மையாவும், அதே சமயம் ரொம்ப தண்ணியை அரைச்சிடாம தேவைப்படுற அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிருங்க. இப்போ அடுத்து நம்ம பொட்டுக்கடலை எடுக்கணும். ஒரு ஆளாக்கு அரிசி எடுத்தோம், அதுக்கு பாதி எடுக்கணும். அதாவது 2 பங்கு அரிசினா ஒரு பங்கு பொட்டுக்கடலை. இப்போ நம்ம ஒரு பங்கு அரிசிக்கு பாதி பங்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கணும். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இது மாதிரி பொடி பண்ணிக்கணும். கட்டாயமாக சலிக்கணும். அதில் திப்பிகள் இருந்துச்சுன்னா நம்ம murruku செய்யும் போது வெடிக்கும். அதனால நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து எள்ளு, சீரகம் எது வேணாலும் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு தேவைப்பட்டாலும் நம்ம பின்னாடி போட்டுக்கலாம் அரிசி ஊற்றிட்டு. அடுத்து வந்து வெண்ணெய், நெய், எண்ணெய் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் சூடு பண்ணி ஊற்றுனாதான் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து அப்படியே சில்லுன்னு போட்டுறாதீங்க. சூடு பண்ணி போட்டால் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ ஒரு ஆழாக்கு அரிசிக்கு 2 ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்பூன் வந்து 5 ml. So இதில் 2 ஸ்பூன் நம்ம இது மாதிரி சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். வெண்ணெய், நெய், எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச இந்த அரிசியை இதோட சேர்த்துடலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து பிசைஞ்சிடணும்.
நீங்க வந்து தண்ணியை அரைச்சிட்டிங்கன்னா மாவு வந்து கெட்டியா கிடைக்காது. ஒருவேளை நீங்க தண்ணியை அரைச்சிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு துண்டு வச்சுட்டு அதுல ஒத்தி ஒத்தி எடுத்தீங்கன்னா அந்த ஈரத்தை வந்து அது உறிஞ்சிரும். கூடிய மட்டும் கொஞ்சம் கெட்டியா அரைச்சிட்டோம்னா கரெக்டா வந்துடும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. உப்பு கூட செக் பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்து வந்து நான் இந்த அச்சு தான் எடுத்திருக்கேன். 3 கண் இருக்கிற ஸ்டார் அச்சு எடுத்திருக்கேன். நீங்க வந்து சாதாரண அச்சு இருக்கும்ல ரவுண்டு, அது கூட நீங்க எடுத்துக்கலாம். நான் mullu murruku செய்ய போறேன். அடுப்புல எண்ணெய் நல்லா காய வச்சுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருங்க. இது முள்ளு முறுக்கா இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் நல்லா கிறிஸ்பா வர்றதுக்கு. அதனால கொஞ்சம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்ல வச்சு பொறுமையா இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும் நம்ம. இது முள்ளு முறுக்கா இருக்கிறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கும் கிறிஸ்பா ஆகுறதுக்கு. அதனால அடுப்பை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம செஞ்சோம்னா நல்லா கிறிஸ்பாயிரும் உள்ளேயும் வெளியேயும். இல்லைன்னா மேலே மட்டும் கொஞ்சம் கிறிஸ்பா இருக்க மாதிரி இருக்கும், உள்ள நமுத்த மாதிரி ஆயிரும். இது மாதிரி எல்லா மாவையும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். நல்லா எண்ணெயோட அந்த ஓசையெல்லாம் அடங்கின உடனே நம்ம முறுக்கை வந்து எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய pulangal arisi murruku. எவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது பாருங்க, மொறு மொறுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க இந்த மெத்தடில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.